Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய ஸ்கின் கேர் ரொட்டீன்ஸ் பார்த்துட்டோம். ஸ்கின்னுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்தாச்சு, காஸ்மெட்டிக்ஸ் நிறைய நம்ம சொல்லியாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஃபேஷியல் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கின்ல எவ்வளோ க்ளோ அண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பார்க்க போறீங்க. வீடியோ பார்க்கலாம்.
ஃபேஷியல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ஸ்கின்னோட டெட் செல்ஸ், அந்த black heads, white heads, skin மேலே இருக்கிற ப்ராப்ளம்லாம் நம்மளுக்கு நல்லா விசிபிளாக தெரியுது. ஒரு காட்டன் கிளாத் வச்சு அவங்க ஃபேஸ் வந்து நம்ம வைப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா டீப் கிளென்ஸ் பண்ணுறோம். டீப் கிளென்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வைப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா டீ டேன் போடுவோம். அவங்க ஸ்கின்னில் இருக்கிற டேன் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்காக டீ டேன் போடுவோம். இந்த டீ டேன் அவங்க ஸ்கின் மேலே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின்னை வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்க்ரப்பு போட்டு அந்த ஸ்கின்னை வந்து நல்லா மசாஜ் பண்ணுவோம். இந்த டீ டேன் துடைக்காமல் நம்ம மசாஜ் பண்ணும்போது என்னென்னா இன்னுமே நல்லா டீப்பாக எக்ஸ்ஃபோலியேட் ஆகிறதுக்கு நமக்கு அது ஹெல்ப் பண்ணும். தென் இதில் நம்ம மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா நம்ம ஸ்கின்னு மேலே இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுவோம். இந்த ஸ்க்ரப்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் தான் இருக்கும். இது ஸ்கின் ஃப்ரெண்ட்லி. நம்ம மசாஜ் பண்ணும்போது ஸ்கின் இன்னுமே நல்லா கிளியராக க்ளோ ஆகும். And black heads, white heads remove பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்கின்னில் இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளமும் அப்போவே நம்மளுக்கு கிளியர் ஆயிரும். ஃபேஷியல் முடிச்சுட்டு பார்க்கும்போது ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம பிளாக் ஹெட்ஸ் ரிமூவ் பண்ணுவோம். பிளாக் ஹெட்ஸ் வந்து ஒரு குட்டி குட்டி ஹேர் மாதிரி நம்மளோட ஸ்கின்குள்ளே இருக்கும். அது எல்லாமே ரிமூவ் பண்ணணும். ஃபேஷியல் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பிம்பிள்ஸோ இதோட மார்க்ஸோ எதுவுமே இருக்காது. நம்ம கம்ப்ளீட்டாக அதெல்லாமே ஒரு ஃபஸ்ட்டு ஃபேஷியல்லே வந்து கிளியர் பண்ணி கொடுப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது எவ்வளோ இன்டெப்த்தாக க்ளீன் ஆகுதுன்னு. அது முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மசாஜ் க்ரீம் கொடுத்து அந்த ஸ்கின்னை ரிலாக்ஸ் பண்ணி நல்லா ஒரு சூப்பர் மசாஜ் கொடுப்போம். அந்த மசாஜ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஜெல், அந்த ஸ்கின்னை வந்து செட்டில் டவுன் பண்ணுறதுக்கு ஜெல் ஜெல் முடித்த உடனே பார்த்திங்கன்னா பேக்கு. அவ்வளோதான், ஃபேஷியல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இந்த ஃபேஷியல் முடித்த உடனேமே அவங்க ஸ்கின் எவ்வளோ க்ளோவாக சூப்பராக க்ளீனாக இருக்குன்னு நீங்களே.
இந்த வீடியோவில் ஒரு ஃபேஷியல் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஸ்கின்னு எங்கேருந்து எவ்வளோ தூரம் நல்லா ஷைனிங்காகவும் க்ளோயிங்காகவும் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸும் அந்த ஸ்கின்னுக்கு சூட் ஆகிற மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்கின்னை டல் ஸ்கின்லேருந்து நல்ல க்ளோ ஸ்கின்னாக கொண்டு வர முடியும். உங்களோட ஸ்கின் டைப் என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கு என்ன மாதிரி ஃபேஷியல் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.